தாத்தா, எனக்கு ஸ்கூல்ல டான்ஸ் சொல்லி கொடுத்தாங்க, ஆடுறோம் பாக்குறீங்களா?
பேராண்டி, உனக்கு டான்ஸ் எல்லாம் ஆட தெரியுமா? எங்க ஆட பார்ப்போம், நானும் கத்துக்கிறேன். அருமை தம்பி அருமை, சூப்பரா ஆடுறியே நீனே, பிரமாதமா ஆடுறியே, சூப்பர் சூப்பர், அருமை தம்பி அருமை. யாருப்பா சொல்லி கொடுத்தா?
என்ன ராஜா, இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறியே, உனக்கு அறிவு இல்லை? அந்த வயசானவர் தான் அறிவு இல்லாம கேட்குறாண்டா, நீனு டான்ஸ் ஆடுறியே, கீழே கீழே விழுந்து கையை காலை முடிச்சு விட்டா என்னடா பண்றது? வயசாயிடுச்சுன்னு தான் பேர், கொஞ்சம் கூட புத்தி இல்லை. பிள்ளைங்க கிட்ட எப்படி நடந்துக்குன்னு கூட அந்த கணவருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒழுங்கா போய் படி. அடுத்த தடவை இந்த மாதிரி டான்ஸ் ஆடுனா உன் கையை காலை முடிச்சிடுவேன்.
ஏம்மா சின்ன புள்ளி எந்த மாதிரி திட்டுற என் மேல உள்ள கோவத்துல?
உங்களை திட்ட முடியல, அதனால என் பிள்ளைய திட்டுறேன். ஒரு ஒரு வீட்டில் மாமனார் மருமகளுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுதுவோ. எனக்கு வாய்த்த மாமனார் ஒரு பெரிய தண்டம். நான் என்ன பண்றது? போங்க, போய் ரேஷன் கடையில் மளிகை ஜாமானை கொடுக்குறாங்களா, போய் வாங்கிட்டு வாங்க. இப்படி வெட்டித்தனமா உட்காந்துருக்காதீங்க.
மாணிக்கம், ஏன் மாணிக்க சுகமா இருக்க? முன்னாடிலாம் நீ இப்படி இருக்க மாட்டியே, நல்லா கலகலன்னு பேசுவ. உன் ரிட்டையர்மெண்ட்லேருந்து நீ ரொம்ப சோகமாவே இருக்கிற. என்ன விஷயம் மாணிக்கம்? வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை இல்லாத வீடு எது முத்து? வயசாயிட்டாலே பிரச்சனை தானா வருது. வீட்டில் மருமக பிள்ளைங்கெல்லாம் மதிக்கவே மாட்டேங்குது. ஏண்டா உயிரோட இருக்கிறேன்னு தோணுது. என் மனைவி இறந்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்துல என் சந்தோஷ நிம்மதியெல்லாம் போயிடுச்சு. நான் என்ன பண்றது? சாவை இனி காத்துக்கிட்டு இருக்கிறேன் முத்து. மாணிக்கம், யார் வீட்டுலதான் பிரச்சனை இல்லை மாணிக்கம், கவலைப்படாத மாணிக்கம். நீ எப்பவும் போல சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டே இரு. இப்ப டல்லா இருக்காத, நல்லாவே இல்லை. எனக்கு என்ன சந்தோஷம்? எனக்குள்ள சந்தோஷமே வீட்டுல உள்ள என் பேர புள்ளதான். அவன்கிட்ட பேசும்போது தான் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்குது. அதை கூட என் மருமக குத்த சொல்லிக்கிட்டா இருக்குது. அம்மாடி மருமகளை தலையை வலிக்குதுமா, கொஞ்சம் டீ போட்டு தெரியாமா?
இங்க பாருங்க, வாயை மூடிக்கிட்டு சும்மா இருங்க. இங்க எனக்கு வேலையே தலைக்கு மேல கிடைக்குது, உங்களுக்கு டீ தான் முக்கியமா? சும்மா சும்மா சாப்பிட்றது படுக்கிறது, இந்த மாதிரி இருந்தா தலைவலி தான் வரும். எந்திரிச்சு ஏதாவது வேலை செஞ்சா ஏன் தலைவலி வருது? எப்பாப்பா இந்த கணவனோட தொல்லை பெருந்தொல்லையா இருக்கே, தாங்க முடியலையே.
அம்மாடி, நான் என்னம்மா கேட்டுட்டேன்? தலையை வலிக்குது டீ போடுதானாம்மா கேட்டேன், அதுக்கு ஏம்மா இப்படி கத்துற?
ஓ, கோவம் பொத்துக்கிட்டு வந்துடுச்சா உங்களுக்கு? வீட்டு வேலை செஞ்சு பாருங்க தெரியும். பின்னாடி மாடு கத்திக்கிட்டே இருக்கு, அதுக்கு போய் தீனி போடுங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு வெட்டிக்காத பேசாதீங்க.
எனக்கு தான் பசித்த வயிற்றுக்கு ஒழுங்கான சாப்பாடு தீனிலாம் கிடைக்க மாட்டேங்குது. நீனா சந்தோஷமா சாப்பிடு. நான் மாடாவோ பிறந்திருக்கலாம், மனுஷனா பிறந்ததுக்கு யார் யார்கிட்டயோ பேச்சு கேட்க வேண்டியதா இருக்கு. நீ சாப்பிடு சாப்பிடு, கவலைப்படாத. எனக்கு மருமகம் புள்ளெல்லாம் கிடையாது, சந்தோஷமா இருக்கிற. ஒரு தலைவலின்னு தானே டீ கேட்டேன், அதுக்கு என்ன பேச்சு பேசுறாய மருமவ? பப்பா பப்பா தாங்க முடியலையே.
மாமா, வீட்டில் மல்லிகை ஜாமான்லாம் சரியா போயிடுச்சு, சமைக்கிறதுக்கு ஜாமான் இல்லை, கடையில் போய் ஜாமானை வாங்கிட்டு வாங்க. அப்படியே வரும்போது ஆலையில் வந்து மாவு அரைக்க கொடுத்துருந்தா அதையும் சேர்த்து வாங்கிட்டு வாங்க. மறந்துடாதீங்க. இந்தாங்க குடிங்க பைய.
ஏமா காலு வலியா இருக்குமா? இன்னைக்கே போகணுமா? நாளைக்கு போய் வாங்கிட்டு வரணுமா? நேத்துலேருந்து காலு வலி தாங்க முடியல.
வீட்டிலேயே சும்மா உட்காந்துருந்தா கால் வலி தான் வரும். சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஏதாவது உழைக்கணும், ஏதாவது வேலை செய்யணும், அப்போதானே உடம்பு வலிக்காது. போங்க போங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஜாமான் இல்லைன்னா சமைக்க முடியாது.
அப்பப்பா அடிக்கிற வெயில தாங்க முடியலையே. தலையை வேற சுத்துது, மயக்கம் வேற வருது. இந்த காலி ஒளி பிரச்சனை வேற தாங்கல. ரொம்பலாம் கஷ்டமா இருக்கே. குடும்பத்துக்கு ஒரு ஜாமா கூட வாங்கி கொடுக்க முடியல. மருமகளும் திட்டு திட்டுன்னு திட்டுறான். என்ன பண்றது? நம்ம பொய் சொல்றோன்னு சொல்றானே. அட கடவுளே, எனக்கு கடைசி காலத்து சீக்கிரம் தரமாட்டியா? பைய வேற கனமா இருக்கு, தூக்க முடியல. ஏன்பா உங்களுக்கு கொஞ்சமாவது மூளை இருக்காப்பா? கடையில ஜாமான் வாங்க சொல்லி பணத்தை கொடுத்தா அப்படி தொலைச்சிட்டு நிக்கிறீங்களே. உங்க சிந்தனை எங்க வச்சிருக்கீங்க? பணம் என்ன மரத்துலயா காய்க்குது? ஒரு ஒரு காசு சம்பாதிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. இப்படி கொடுத்த காசை தொலைச்சிட்டு நிக்கிறீங்களே. இல்ல தம்பி, பணத்தை கையில தான் வச்சிருந்தேன், எங்க போட்டேன்றே தெரியல. நானும் போய் போய் தேடி பார்த்துட்டேன், கிடைக்கவே இல்லை தம்பி. நான் எப்பவுமே தொலைக்க மாட்டேன். கொஞ்சம் மயக்கம் வருதுன்னு அப்படியே உட்காந்தேன் சாஞ்சி. அப்ப யாரும் என்கிட்ட பணத்தை எடுத்து போயிருக்காங்க தம்பி. நான் எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுத்துடுறேன் தம்பி, கவலைப்படாத. ஏன்பா நல்ல மூளையோட தான் பேசுறீங்களா? திருடின பணத்தை யாராவது திருப்பி கொடுப்பாங்களா? உங்களுக்கு டாக்டர் செலவு, சாப்பாட்டுக்கு செலவு பண்றது இல்லாம அப்படி காணாடிக்கிறதுக்கு வேற பணத்தை கொடுக்கணுமா? எங்களோட நிம்மதியே வாழ விட மாட்டீங்க நீங்க. எங்கேயோ போய் தொலைங்க.
தாத்தா, உங்களை ஏன் தாத்தா அம்மா அப்பாலாம் திட்டிக்கிட்டே இருக்குவோ? நீங்க பாவம் தானே தாத்தா. பெத்தவங்களை திட்டக்கூடாதுன்னு அம்மாவும் அப்பாவும் சொல்லுதுவோ, ஆனா அப்பா மட்டும் பெத்தவங்களை திட்டுறாங்களே, இது தப்பு இல்லையா தாத்தா? நீங்க ஏன் தாத்தா திரும்பி திட்ட மாட்டேங்கிறீங்க அப்பாவை? நீங்க ரொம்ப கோல தாத்தா.
தேராண்டி, நான் கவர்மெண்ட் வேலையில இருக்கும் போது உங்க அப்பாவும் அம்மாவும் என்னை எப்படி தெரியாம கவனிச்சுக்கிச்சுவோ என்னாலே நம்ப முடியல. அப்படி ஒரு கவனிப்பு. மகளே, இந்தாம்மா இந்த மாசம் சம்பள பணமா, வீட்டு செலவுக்கு போவ பாக்கி நீ வச்சுக்கம்மா. பிள்ளைங்களுக்கு உனக்கு ஏதாவது பிடிச்சதை வாங்கிக்கம்மா.
உங்க மகனை விட மாசம் ஆகுனாலே முதல்ல சம்பளத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துடுறீங்க. உங்களை மாதிரி ஒரு மாமனார் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் மாமா.
இதுல என்னம்மா இருக்கிறது? நான் சம்பாதிக்கிறது உங்களுக்கு தானம்மா. என் பொண்டாட்டியே என் கூட இல்ல. இப்ப என் மகன், என் மருமக, என் பேரந்தாம எனக்கு உறவே. உங்களுக்கு செலவு பண்ணாம நான் யாருக்குமா செலவு பண்ண போறேன்?
சரி மாமா, நீங்க ரொம்ப டயர்டா வந்திருப்பீங்க. வெந்நீர் போட்டு வச்சிருக்கிறேன், போய் குளிச்சுட்டு வாங்க மாமா. உங்களுக்கு பிடிச்ச கோழி குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன் மாமா. மாமா இந்தாங்க மாமா, காஃபி குடிங்க மாமா. உங்களுக்காக நான் ஸ்ட்ராங்காக ஃபில்டர் காஃபி போட்டுருக்கேன் மாமா.
மருமகளே வேணாமா காப்பி. இப்ப தாம்மா கடத்தல உள்ள என் ஃப்ரெண்டை பார்த்து காப்பியை குடிச்சேன். வயிறு ஃபுல்லா இருக்க மருமகளே.
மாமா பரவாயில்ல மாமா, குடிங்க மாமா. காப்பி குடிச்சா மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், உடம்புல கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கும் மாமா. குடிங்க மாமா காப்பிய.
அப்பா, நீங்க வாட வாட ஒழுங்காவே சாப்பிட மாட்டேங்கிறீங்க, ரொம்ப இழைச்சி போயிட்டீங்க. வேளா வேலைக்கு கரெக்டாக சாப்பிட்டா தானே உடம்பு நல்லா இருக்கும். உங்க மருமகத்தை கெஞ்சதுல காஃபி வாங்கி குடிங்கப்பா. நீங்க நல்லா இருந்தா தான்ப்பா நாங்க நல்லா இருக்க முடியும். என்னப்பா நீங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு என் மேல பாசம் வச்சிருக்கீங்களே, இது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. இந்த மாதிரி ஒரு மகனை மருமகளை கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா.
மாமா எங்க மாமா, ரூம்ல தானே இருக்கீங்க?
ஆமாம்மா, ஏம்மா வீட்டில் தாம்மா இருக்கிற.
காலு வலிக்குதுன்னு சொன்னீங்களே மாமா, அதனால ஆட்டுக்கால சூப்பு போட்டுக்கிட்டு இருக்கேன் மாமா. அதை குடிங்க, காலு வலி நல்லா போயிடும்.
இல்லம்மா பரவாயில்லம்மா, இப்போ வயிறு சரியில்லைம்மா. காலையில வேற ஃபுல்லாக சாப்பிட்டுட்டேன், இப்போ கால் வலி கொஞ்சம் தேவலம்மா.
இல்லை இல்லை மாமா, நீங்க குடிக்கணும், அதெல்லாம் சிரிச்சு போயிடும்.
எனக்கு பேங்கில் என்னோட சர்வீஸ் முடிஞ்சிச்சுப்பா. ஏண்டா 60 வயசை தாண்டிடுச்சு, எனக்கு ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதனால நான் இவ்வளோ வருஷம் வேலை பார்த்ததுக்கு சர்வீஸ் பணம் 10 லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. என்னால் முடிஞ்ச கடமையை நான் செஞ்சிட்டேன். என்னை இனிமேல் நீங்கள் தப்பா பார்த்துக்கினேன். அப்பா என்னப்பா அப்படி சொல்றீங்க? பணம் இருந்தால் தான் உன்னை பார்த்துக்கோங்கப்பா. இப்படிலாம் பேசாதீங்கப்பா. இனிமேல் பாருங்க, இந்த வீட்டில் மரியாதை உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும்ப்பா. அம்மாடி மருமகளே, இந்தாம்மா அந்த பணத்தை வாங்கிட்டு போய் பீரோவில் வச்சுக்கம்மா. நம்ம தேவைப்படும் போது எடுத்து செலவு பண்ணிக்கலாம்.
மாமா பரவாயில்ல மாமா, அதான் 10 லட்ச ரூபா பணம் முட்டு வந்திருக்கீங்கள, அதை வச்சு சமாளிச்சிடலாம். இனிமேல் நான் உங்களை வேற மாதிரி கவனிப்பேன் மாமா, நீங்க கவலைப்படாதீங்க மாமா. ஏன்னா மாமா கொடுத்த பணத்துல வந்து எனக்கு ஒரு வயிறு நெக்லஸ் வேணுங்க. நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டா இருந்தேன் அதை போட்டுக்கணுன்ட்டு. வாங்க போய் கடையில் போட்டுன்னு வாங்கிட்டு வந்துடலாம்.
என்னடி சொல்ற? இந்த 10 லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு போய் நகை வாங்கலாங்கிற? நாளைக்கு அப்பா எங்கன்னு கேட்டா என்னடி சொல்றது? நம்ம குடும்ப செலவுக்குலாம் வேணும்ல. என் சம்பளத்தை மட்டும் இந்த குடும்பத்துக்கு செலவு பண்றதுக்கு பத்தாதடி.
என்ன உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. இந்த பணத்தை வீட்டில் வச்சிருந்தா நாளைக்கு உங்க அப்பா என்கிட்ட செலவு இருக்குமா, அந்த பணத்தை குடும்பம்னு சொல்லி வாங்கி செலவு பண்ணுவாரு. இதுவே நான் வயிறு நெக்லஸ் போட்டிருந்தாக்கா கடைசி வரலாம் என் கழுத்துலேயே கிடக்கும். நம்ம தேவைக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்றதை செய்யுங்க.
பாத்தியா பேராண்டி, என்னைக்கு என்னை விட்டு என் வேலை போச்சோ அன்னைக்கு இந்த வீட்டுல மரியாதை மதிப்பு எல்லாமே போயிடுச்சு பேராண்டி. பணம் இருந்தா தான் பேராண்டி மதிப்பு.
தாத்தா, அப்ப பணம் இருந்தா தான் தாத்தா நம்மள மதிப்பாங்க, இல்லாட்டி மதிக்க மாட்டாங்களா?
நம்ம எல்லாத்தையும் குத்தம் சொல்ல முடியாது. பணத்தை மதிக்காம மனுஷனை மதிக்கிற ஆளும் இருக்கிறானே, மனுஷனை மதிக்காம பணத்தை மதிக்கிற ஆளும் இருக்கிறானே. இந்த உலகத்துல மனுஷன் எல்லாம் ஒரே மாதிரி கிடையாதுமா. நீனாவது பணத்துக்கு மதிப்பு கொடுக்காம மனுஷனுக்கு மதிப்பு கொடுமா. அப்போ உங்க அம்மா சொன்னாங்க, இனிமேல உங்களுக்கு கவனிப்பு வேற மாதிரி இருக்குன்ட்டு. போக போகதான் தெரிஞ்சு அது எந்த மாதிரி கவனிப்புன்ட்டு.
எனக்கு பணம் காசுலாம் வேணாம் தாத்தா, நீ என் கூடவே இருந்தா போதும் தாத்தா.
ஓ, ஜாமான தூக்க முடியலையே, சரியான வெயிட்டா இருக்கு. மயக்கம் வர வருது, எப்போ ஓடி போய் சேருவோம் தெரியலையே. அம்மாடியோ, மாணிக்கம் மாணிக்கம், என்னாச்சு மாணிக்கம்? ஏன் கீழே விழுந்துட்ட? மாணிக்கம் ஏதோ அடிபட்டுச்சா? ஏன் என்ன ஆயிடுச்சு? இந்த வேகாத வெயில்ல இவ்வளோ பெரிய ஜாமானை தூக்கிட்டு வெளியே எங்க போயிட்டு வர? வேற யாரையாவது ஆளை வச்சு தூக்கி இருக்கலாம்ல. ஒன்னும் இல்லப்பா, ஒன்னும் இல்லை. காலையில ஒழுங்காவே சாப்பிடல. மருமக ரைஸ் மில்ல போய் அரிசி மூட்டை எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதான் மயக்கம் வந்துடுச்சு, கீழே விழுந்துட்டேன்ப்பா, ஒன்றும் இல்லை. நல்ல வேளை நீனாவது வந்தி. மாணிக்கம், என்ன மாணிக்கம் இது, என்ன கொடுமை இது? எப்படி வாழ்ந்த நீனு இந்த மாதிரி அதட்டியே. சரி சரி வா, என் கார் செட்டுக்கு போவோம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போ. என்ன பண்றது, நம்ம வேலையில இருக்கும்போது பிள்ளைங்க நம்ம மேல ரொம்ப பாசமா இருந்தாங்க. மருமகளை என் மேல ரொம்ப பாசமா இருந்துச்சு. அவங்கள நம்பி நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். இவ்வளவு பாசமா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி என் வீட்டை கூட என் மருமக பேர்ல எழுதி வச்சுட்டேன். ஆனா என் வேலை போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்களுடைய பாசம்லாம் என் மாச சம்பளம்னு சொல்லி. இப்போ ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட நான் அவங்கள்ட்ட கெஞ்ச வேண்டியதா இருக்கு. எனக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு ராமலிங்கம், என்னால வாழவும் முடியல ராமலிங்கம். எனக்கும் வயசாயிடுச்சு, எவ்வளவு தான் வேலை பார்க்கறது. பேசாம வீட்டை விட்டு எங்கேயாவது போயிடலான்னு பார்க்கலாம் ராமலிங்கம். என்ன பேசுற, என்ன பேசுற நீனு? நீ எப்படி வாழ்ந்த ஆளு இந்த மாதிரி ஆயிட்டியே. பிள்ளைங்க மேல பாசத்தை வச்சு நம்ம சொத்தெல்லாம் அவங்களுக்கு எழுதி வச்சாக்கா நம்ம பண காசெல்லாம் வாங்கிட்டு சொத்தெல்லாம் புடுங்கிக்கிட்டு நம்மளை ஏமாத்துறதான் பிள்ளைங்கள. அது உன் வீடுப்பா, அது நீ கட்டுனா வீடு. நீ என்னத்துக்கு வீட்டை விட்டு வெளில போன? அவங்கள வீட்டை விட்டு துரத்து. நீ வீட்டுல ராஜா மாதிரி வாழு. ஏன்பா நான் தான் ஒன்னும் இல்லாம இருக்கிறேன்னு, நான் இப்ப எங்க ராஜா மாதிரி வாழ்றது? என்கிட்ட உள்ளது எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்களே. பேங்க்ல இருந்து வந்த சர்வீஸ் காசையும் பிடுங்கிட்டாங்க. உடம்பு சரியில்லாமா டாக்டர்கிட்ட ஆப்ரேஷன் பண்ணு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 2 லட்ச ரூபா பணம் தேவைப்படுதுமான்னு சொன்னேன். அப்ப கூட அவங்க இறக்கப்பட்டு கொடுக்கல, எல்லாம் செலவாயிடுச்சுங்கிறாங்க. இப்ப நான் எங்க கம்பீரமா வாழ்றது? இங்க பார்ப்பா, நான் சொல்ற மாதிரி கேளு. நம்மளை எப்படி பிள்ளைங்க ஏமாத்துதோ, பெத்தவங்களை கடைசி காலத்துல இந்த மாதிரி தவிக்க விடுதோ, அவங்களுக்கு நம்ம ஒரு நல்ல பாடம் தெரிவிக்கணும். நான் சொல்ற ஐடியாவை நீ செய்யி, அது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். என்ன கொஞ்சம் பொய் சொல்லணும், அவ்வளவுதான். எப்படி பொய் சொல்லி நம்மகிட்ட நடிச்சு அவங்க பண காசுல வாங்கினாங்களோ அதே மாதிரி நம்ம பொய் சொல்லி நம்ம உழைச்ச வீட்டையும் நம்ம உழைச்ச காசையும் வாங்கினு. நான் சொல்றது கேளு. என்னப்பா சொல்ற, என்ன சொல்ற? சரி சரி, என் வீட்டுல நான் சந்தோஷமா வாழணும், அதுக்கு என்ன வேண்டவ நான் செய்யறேன், நீ சொல்லு. என்னப்பா சங்கரு, என்ன இந்த பக்கம் பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டியே, இனிமேல் உன்னை கையாலேயே பிடிக்க முடியாது. என்ன மாமா சொல்றீங்க? நான் என்ன கோடீஸ்வரன் ஆயிட்டேன்? நான் எப்பவும் போல தானே இருக்கிறேன். நீங்க என்கிட்ட தமாஸ் பண்றீங்களா? அட என்னப்பா இப்படி சொல்லிட்டா உங்க செய்தியே தெரியாதா? உங்க அப்பா பேங்க்ல வேலை பார்த்தாங்கல்ல, தமிழ்நாட்டிலேயே சிறப்பா உங்க அப்பா தான் பேங்க்ல வேலை பார்த்ததா சொல்லி பேங்கு கூலி எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்க அப்பாவுக்கு 1 கோடி ரூபா பரிசு கொடுத்துருக்குப்பா. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த காசு உனக்கு கிடைக்க போகுது. நீ பெரிய கோடீஸ்வரன் ஆக போற. என்ன சொல்றீங்க?
எங்க அப்பாவுக்கு 1 கோடி ரூபா பேங்க் கொடுத்துருக்கா. என்கிட்ட எங்க அப்பா சொல்லவே இல்லையே. இப்ப காலைல தப்பா நியூஸ் வந்துச்சு, உங்க அப்பா சொல்லுவாரு, போய் கேளு. என்ன சங்கரண்ணா, உங்க அப்பாவுக்கு வந்து 1 கோடி ரூபா பேங்க் பரிசு கொடுத்துருக்க சங்கரண்ணா. வாழ்த்துக்கள் சங்கரண்ணா. இனிமேல் நீங்க கோடீஸ்வரர் தான். என்னது எல்லாமே நம்மளை பார்த்து கோடீஸ்வரன் கோடீஸ்வரங்கிறாங்க. உண்மையிலேயே அப்பாவுக்கு 1 கோடி ரூபா கிடைச்சிடுச்சா? உடனே அப்பாவை நம்ம பார்க்கணுமே. அப்பா என்னப்பா வெளியில செய்திலாம் கேள்விப்பட்டணும், உண்மையாப்பா? உங்களுக்கு பேங்க பாராட்டி 1 கோடி ரூபா பரிசு கொடுத்துருக்காம்லப்பா, என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஆமாப்பா, 1 கோடி ரூபா தரதா பேங்கு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு காலைல தான் சொன்னாங்க, எனக்கு தெரியாது. எனக்கு இந்த வயசான காலத்தை அவ்வளோ காசு வச்சு என்னப்பா பண்ண போனா, எல்லாம் உங்களுக்கு தான். ஆனா எனக்கு அந்த காசு கிடைக்குன்னா பல சிக்கல் இருக்குப்பா. நாம எதுக்கு அந்த சிக்கல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம எப்பவும் போல வாழுவோம். என்னப்பா சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சிக்கல் இருக்கு சொல்லுங்கப்பா, நம்ம சரி செஞ்சிருவோம். அது ஒன்றும் இல்லப்பா, அந்த பேங்க்லேருந்து நமக்கு பணம் கிடைக்கணுண்டாக்கா பூர்வீக வீடு வந்து என் பேர்ல இருக்கணுமா, அதோட என் பேர்ல ஒரு 10 லட்ச ரூபா டெபாசிட்ல இருக்கணுமா, அப்போ தான் அந்த பணம் நம்மளுக்கு கிடைக்குன்னு சொல்லி சில ரூல்ஸ் வச்சிருக்காங்கப்பா. ஏன்டா பெரிய பெரிய பேங்கு சேர்ந்து கொடுக்குறாங்கல்ல. நான் தான் வீட்டெல்லாம் ஒய்ஃபு பேர்ல எழுதி வச்சுட்டேனே, ஏப்ப நம்ம ரிஸ்க் எடுத்துக்கிட்டு. பா என்னப்பா சொல்றீங்க, புதுசு புதுசா சொல்றீங்க, இப்படிலாமா சட்டம் போடுவாங்க? நான் கேள்விப்பட்டதே இல்லையேப்பா.
ஏங்க நீங்களும் மாமா பேசும்போது கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். மாமாவுக்கு 1 கோடி ரூபா கொடுத்துருக்கா.
ஆமாண்டி, ஊர்ல எல்லாமே சொல்றாங்க அவருக்கு 1 கோடி ரூபா பணம் விழுந்திருக்குன்ட்டு. நான் நம்பவே முடியல என்னால.
என்னால் நம்பவும் முடியலங்க. ஏங்க இந்த வீடு என்னங்க, வீடு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த வீடு ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு போகாம, ஆனால் 1 கோடி ரூபா கிடைக்க போகுதுங்க. இப்போ உடனே நம்ம பேரில் உள்ள வீட்டை மாமா பேருக்கு மாற்றிடுங்க. நான் போட்டிருக்கிற வைர நெக்லஸை கொடுத்துட்றேங்க, அதை விற்றுட்டு மாமா பேரில் 10 லட்சம் டெபாசிட் பண்ணிடுங்க. நம்ம கோடீஸ்வரி ஆக போகிறோம். அந்த பிச்சை காசாக நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் சரி வராது. உடனே அதை சரி செஞ்சுட்டு அந்த பணத்தை கிடைக்கிறதுக்கான வெளியே பாருங்க.
சரி சரி, அப்ப நீ சொல்ற மாதிரி வீட்டையும் அவள் பேர்ல மாத்தி வச்சிருவோம். பணத்தை டெபாசிட் பண்ணி அந்த 1 கோடி ரூபா வாங்குறதுக்கான வழியை பார்ப்போம் நம்ம. அப்பா இந்தாங்கப்பா வீட்டு பத்திரம். வீட்டு பத்திரத்தெல்லாம் உங்க பேர்ல மாத்திட்டேன்ப்பா நானு. அதே மாதிரி பேங்க்லயும் உங்க பேர்ல 10 லட்ச ரூபா டெபாசிட் போட்டான்ப்பா. நீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 1 கோடி ரூபாவை வாங்குறதுக்கான வழியை பாருங்கப்பா. கடைசியில இல்லைன்னு சொல்ல போறாங்க. அப்படியே மகனே, சரி சரிப்பா, உன் சந்தோஷம் தான் என் சந்தோஷம். கூடிய சீக்கிரம் 1 கோடி ரூபா நம்மளுக்கு கிடைச்சிரும். அப்பா என்னப்பா ஆச்சு, பேங்குல பணம் வரன்னு சொன்னீங்க, நானும் போய் பேங்குல விசாரிச்சேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா ஊர்ல எல்லாம் உங்களுக்கு 1 கோடி ரூபா பணம் கிடைச்சிருக்குன்னு சொன்னாங்களே, அப்போ பொய் சொன்னாங்களப்பா? நீங்கள் என்கிட்ட பொய் சொன்னீங்களா? பேங்குல அந்த மாதிரி நடக்கவே இல்லைன்றாங்களே. என்ன பண்றது, எல்லாத்தையும் நம்ப முடியலல்ல. பெத்த மகனும் சரி மருமகளும் சரி, அது 2 பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்க. என் வேலை போனதுலேருந்து என்னை கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. அதனால எனக்கு உள்ள வீட்டை நான் வாங்குமே, உங்கள்கிட்ட கொடுத்த காசையும் நான் வாங்குன்னு சொல்லி தான் அப்படி ஒரு பொய் சொன்னேன். அப்பா உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? இந்த மாதிரி ஏமாத்தி காசை வாங்குறீங்களா, ஒரு வெக்கமா இல்ல? இப்படி ஒரு அப்பனா இதெல்லாம் பார்த்ததே கிடையாது இந்த உலகத்துல. இப்படியா பண்ணுவீங்க நீங்க?
அடே செருப்பால நாயே, என் மேல அவ்வளோ பாசம் வச்சீங்கன்னு சொல்லி உங்க பேர்ல வீடு பணத்தெல்லாம் கொடுத்தாக்கா எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு எனக்கு வேலை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே வயசானவனு கூட பார்க்காம ரோட்டு ஃபுல்லா அலைய விட்டு மூட்டையை தூக்க சொல்லி ஒழுங்கான சாப்பாடு கொடுக்காம ஒழுங்கான வைத்தியம் பார்க்காம என்ன மாதிரி குடும்பம் பண்ணீங்க? என்ன கொஞ்சம் நஞ்சமா என்னை ஏமாத்துனீங்க. அதனால தான் நான் பொய்ய சொல்லி இந்த வீட்டை திரும்ப என் பேர்ல மாத்திக்கிட்டேன். இது என் வீடு, நான் வச்சது தான் இந்த சட்டம். உங்களுக்கு இனிமேல் இங்கே வாழ்றதுக்கு இஷ்டம் இருந்தா நான் சொல்ற மாதிரி கேட்டு நடந்தா தான் இங்கே நீங்க வாழலாம். இதுக்கு மேல ஏதாவது பேசுன பெத்த மோவன்னு கூட பார்க்க மாட்டேன். உங்களுக்கு பெத்த அப்பண்டா அவ்வளோ லேசா பிரிச்சா பெத்தவங்கள வந்து ஏமாத்தி பண காசை வாங்கிட்டு நடு ரோட்டில் விடுறீங்களா? இனிமேல் எப்படி என்ன செய்றீங்கன்னு பாத்துறேன். அம்மா மருமவரே, ஆட்டுக்காலை வச்சு நல்லா சூப்பு போடுமா, எனக்கு சூப்பு குடிக்கணும் போல இருக்கு.
மாமா சரி மாமா, ஜென்ஸுக்கு நான் போட்டுடுறேன் மாமா.
பணம் காசு இருந்தா தான் மதிப்பே கிடைக்குது. என்னடா உலகம் இது?